என்னுடைய பெயர் பிரைட் சாமுவேல். நான் கர்நாடக மாநிலம் பெங்களூரை சேர்ந்தவன். நான் வந்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், ஆட்டம் பாட்டம் ஜோக்கு இந்த மாதிரி இதில் தான் மேடையில் வந்து நான் போய் பேசியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அறிவுரையை வந்து நீங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் வழங்குறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோட கேள்வி இங்கே என்னன்னா, கணவன் மனைவிகளுக்கிடையே சந்தேகம், இந்த சந்தேகம்னு சொல்றது கொலையே பண்ற அளவுக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து யாருக்குமே அமையக்கூடாது. இதை பற்றி இஸ்லாமிய முறைப்படி உங்களுடைய அறிவுரைகள் என்ன? இது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் உணர்த்த வேண்டும்.
தினசரி பத்திரிகைகளிலே ஒரு செய்தி அன்றாடம் இடம் இடம்பெறுகிற செய்தி, மனைவியின் மீது சந்தேகம், கொலை. இது அநேகமாக தினம்தோறும் பத்திரிகைகளிலே இடம்பெறுகிற ஒரு செய்தியாக நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த பிரச்சனைக்கு இஸ்லாம் எப்படி தீர்வு தருகிறது? வளைகுடா மக்களுக்கும் அந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடும் இல்லையா? நீங்கள் நீண்ட தொலைவில் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய வீடுகளை பற்றி தவறான தகவல்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடும். தேவையில்லாத செய்திகளை எல்லாம் உங்களுக்கு அனுப்பி உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள் ஆளாக்குவார்கள். பல பேர் கோவப்பட்டு தலாக்கெல்லாம் லெட்டர் எழுதுன ஆட்கள்லாம் உண்டு. இந்த மாதிரியான செய்திகளை நம்பி நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்று இன்டர்நெட்லேயே தலாக்கில் பண்ண ஆட்கள்லாம் உண்டு. அப்படி சம்பவங்கள்லாம் நிறைய நடைபெற்றிருக்கிறது. ஆக இந்த சூழ்நிலையிலே இந்த பிரச்சனை ஒரு முக்கியமான ஒரு இடத்தை நமக்கு பெறுகிறது. ஆக முதலாவதாக யார் முதலாவதாக கணவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது கணவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது அனாவசியமாக சந்தேகப்படாதீங்க. இப்ப இன்னைக்கு ஓதுனார், குர்ஆன் ஓதுனார், சூரா ஹுஜராத், இன்ன பாலல் லன்னி இதுமுன், குர்ஆன் சொல்லுகிறது, வீண் சந்தேகம் கொள்வது பாவம், சந்தேகம் கொள்வது பாவம், வீண் சந்தேகம். ஆக சந்தேகத்திற்கு ஏதாவது அடிப்படைகள் இருக்க வேண்டும். சந்தேகத்துக்கு வரலாம், சந்தேகம் வரக்கூடாது என்பதாக அல்ல. சந்தேகம் வந்துன்னா உடனடியாக அப்படி நம்பிடக்கூடாது. குர்ஆன் சொல்லுகிறது, தீயவன் ஒருவன் எவரேனும் உங்களிடத்திலே ஒரு தீய செய்தியை கொண்டு வந்தால் அதை பற்றி நீங்கள் தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். நல்லா விசாரிக்கணும். அவ்வாறு செய்யாவிடில் தெரியாத்தனமாக நீங்கள் மற்றவர்களுக்கு தீங்கிழைத்து விட்டு உங்களையே நீங்கள் நொந்து கொள்ளக்கூடிய நிலை உருவாகும். என்ன அழகாக சொல்லியிருக்கு பாருங்க. ஏதாவது வந்ததுன்னா விசாரி, விசாரிக்கலன்னா அனாவசியமா யாருக்காவது அநியாயம் பண்ணிடுவேன், பண்ணிட்டு பின்னால் நீனே வருத்தப்படுவ, ஐயோ இப்படி செஞ்சிட்டோமே என்று நீ வருத்தப்படும்படியாக ஆகிவிடும் என்று சொல்லப்படும். ஆக முதலாவது ஒரு செய்தி வருகிற போது பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க, நிதானமா சரி இந்த செய்தியில உண்மை இருக்கா என்ன ஏது விசாரிப்போம், விசாரித்து அப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம்ங்கிற மாதிரி இருக்கும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, பொய்யன் என்றால் யார், பொய் சொல்பவன் என்றால் யார் என்று சொல்லுகிற போது பொய் பேசுபவன் மட்டும் பொய்யன் அல்லன், கிடைக்கிற செய்திகளை எல்லாம் ஆராயாமல் அப்படியே ஏற்றுக்கொள்கிறானே அவனும் பொய்யன் என்று சொன்னார்கள். வர்ற செய்தியெல்லாம் நம்பிக்கிறது. அதுவும் இவனுக்கு பிடிக்காத ஆளை பத்தி செய்தி வந்ததுன்னு வைங்க, பாஞ்சி ஏத்துக்கிறோம். அது இந்த செய்திக்காத்தனப்பா காத்துக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா, நல்ல செய்தியா வந்திருக்கேன்னு சொல்லி. ஆக எல்லாமே முதல்ல தீவிரமாக வந்து விசாரிங்க. சந்தேகத்தின் அடிப்படையிலே எந்த நடவடிக்கைகளையும் நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள். அடுத்தபடியாக சந்தேகம் உறுதியாக ஆகிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை சந்தேகம் உறுதியாக ஆகிவிட்டது என்றால் அதற்கு இஸ்லாம் வழி சொல்லு. அந்த மனைவி தவறான நடத்தையோ ஏதோ போய்விட்டாள், அவளை கண்டியுங்கள், அவளை கண்டியுங்கள். அதுக்கும் அந்த அம்மா திருந்தல. அப்படி இல்லைன்னா படுக்கையிலிருந்து விலக்கி வையுங்கள், அவளை படுக்கையிலிருந்து விலக்கி வையுங்கள். அதுக்கும் திருந்தினா லேசா அடிக்கலான்னு கூட சொல்லு. அடிக்கலான்னா அது மிக நாயகம் தெளிவா சொல்லியிருக்காங்க. டூத் பிரஷால அடிக்கணும் அவ்வளவு சொல்லியிருக்காங்க. டூத் பிரஷால மிஸ்வாக்கால அடிக்கணுங்க சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காகனா அவ உணரணும், என்றைக்கும் கை நீட்டாத நம்முடைய கணவன் இன்று கை நீட்டி விட்டானே என்று அவள் எண்ணுகின்ற நிலைக்கு உருவாக்க வேண்டும். இந்த மூணுக்கும் சரி வரல, ஒரு சமாதான குழுவை நியமித்து கணவனுக்கும் இடையிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சமரச குழு. அதுவும் வரலன்னா தலாக், அவ்வளவுதான். நீங்க வந்து கொலை செய்யறதுக்கோ வேற இதுக்கோ உங்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் கிடையாது. யாருடைய உயிரை பறிப்பதற்கும் யாருக்கும் உரிமை கிடையாது. ஆக இந்த நிலைமைகளை கணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக வீண் சந்தேகப்படாதீங்க. அப்படி ஏதாவது செய்தி வந்தால் நல்லா ஆராய்ங்க, அப்புறமா திருத்த பாருங்க. திருத்துறதுக்கும் வழி இல்லைன்னா விவாகரத்து பண்ணிடுங்க. இவ்வளவுதான் செய்ய முடியும். இது ஆண்களுக்கு சொல்லப்படுவது. பெண்களுக்கு சொல்லப்படுவது, சந்தேகப்படும்படியாக நடந்து கொள்ளாதீர்கள். பனைமரத்துக்கு அடியில உட்கார்ந்து பால் குடிக்காதீங்க. பனைமரத்துக்கு அடியில உட்கார்ந்து பால் குடிச்சா பிரச்சனை தான். ஆக கணவனுக்கு சந்தேகம் ஏற்படாதவாறு உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் டிரான்ஸ்பரண்டாக இருக்க வேண்டும், வெளிப்படையாக இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, அந்நிய ஆடவர்களை தனிமையிலே சந்திக்காதீர்கள். பிற ஆடவனை தனிமையிலே சந்திக்காதீர்கள். நபிகள் நாயகத்தை கேட்கப்பட்டது, ஒரு பெண் தனது கணவனுடைய சகோதரனை தனிமையில் சந்திக்கலாமா? கணவனுடைய சகோதரனை, அது மிகப்பெரிய ஆபத்து என்று சொன்னார். அது மிகப்பெரிய ஆபத்து என்று சொன்னார். ஆக வீட்டில் உறவுகள்லாம் சீராக வச்சுக்கணும். சும்மா மிங்லிங் ஆஃப் செக்ஸஸ் எல்லாம் ஒன்னா கடந்து எந்த தடையும் இல்லாமல் அப்படியே கந்து பலவரும் வைங்க, பிரச்சனை தான். புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன, பெண்கள் அதிகமாக மானபங்கப்படுத்தப்படுவது வெளியாட்களால் அல்ல, குடும்பத்தினராலும் அண்டை வீட்டுக்காராலும் தான். ஆக நோன் பர்சன்ஸ் அவங்க தான் அதிகமா தொந்தரவு கொடுக்க தவிர வெளியிலிருந்து வர்ற ஆள் தொந்தரவு கொடுக்கறது இல்லை. ஆக அந்த உறவுகள்லாம் சீரா இஸ்லாம் சொல்லியிருக்கு, எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு ஆணுக்கு முன்னால என்ன உடை அணிஞ்சிருக்கணும், எப்படிலாம் இருக்கணும், இந்த முறைகள், கட்டுப்பாடுகள், கோஷா இதெல்லாம் பல முறைகளை இஸ்லாம் வகுத்திருக்கு. இதெல்லாம் ஒன்றும் பத்தாம் பசைத்தனமானதோ வீண் விரயமானதோ வீணான விஷயங்களோ அல்ல. அதனுடைய நுட்பத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்கு அதனுடைய உண்மைகள் உங்களுக்கு புரியும். ஆக அந்த முறைகளை பேணவில்லை என்றால் பிரச்சனை. குர்ஆன் சொல்லுகிறது, அந்நிய ஆடவர்களோடு பேசுகிற போது குழைந்து குழைந்து நளினமாக பேசாதீர்கள், அவர்கள் உங்கள் மீது தவறான எண்ணம் கொள்ளக்கூடும். ஸ்ட்ரைட்டா பேசணும். சும்மா வளவளன்னு பேசினா ஏதோ அவன் ஆள் சஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. எல்லாம் தெளிவா இருக்கணும். எந்த அளவுக்குன்னா, நபிகள் நாயகம் ஒரு முறை தனது மனைவி சஃபியாவோடு மாரிபு நேரத்திலே நின்று, அதாவது இருட்டுகின்ற சமயத்திலே தனது மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை தாண்டி ரெண்டு மூணு பேர் போறாங்க. இப்ப நபிகள் நாயகம் அவங்கள கூப்பிட்டு, நான் என் மனைவியோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றீங்க, நாங்க ஒன்றும் கேட்கலையே உங்ககிட்ட. இல்லை, நீங்க யாரும் தப்பா புரிஞ்சிடக்கூடாது, இல்லை நான் என் மனைவியோட தான் பேசிட்டு இருக்கேன். ஆக எவ்வளவு பெரிய இறை தூதர், மக்கள் அவர் மீது சந்தேகப்படுவதே இல்லை, அவருடைய புனிதத்தன்மையை நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் சொல்கிறார், நான் என் பொண்டாட்டியோட தான் பேசிட்டு இருக்கேன், நீ தப்பா எடுத்துக்கிறாதப்பா. ஆக எல்லாமே வெளிப்படையா இருக்கணும். ஆக சந்தேகப்படும்படியான எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. இது பெண்களுடைய கணவனுடைய அனுமதியின்றி வீட்டை விட்டு வெளியேறுவது, கணவனுடைய அனுமதி இல்லாமல் மற்ற ஆடவர்களை வீட்டிற்குள் அனுமதிப்பது, தகுந்த துணை இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே செல்வது, இவற்றையெல்லாம் பெண்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இது ரெண்டாவதாக பெண்களுக்கு. மூணாவதாக இந்த கோல் மூட்டி விடுறான் பாருங்க, அவனுக்கும் சொல்லணும் இல்லை, அவன் தான் இதுல கல்புரிட்டே அவன் தான் இல்லையா, சைத்தான் அவன் தான். ஏனென்றால் நபிகள் நாயகம் சொன்னார்கள், சைத்தானுக்கு பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் சைத்தான் கூப்பிட்டு கேட்பானாம், என்னெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க, ஒவ்வொரு ஆளா ஒண்ணு ஒன்னா சொல்லுங்கன்னு. ஒரு ஆள் சொல்வாராம், இன்று ரெண்டு தம்பதியர்களை நான் பிரித்தேன். அவனோட ஏஜென்ட் ஒரு ஆள் சொல்லுவான், ஒரு தம்பதியர்களை சபாஸ் கங்க்ராச்சுலேஷன், நீ தான்ப்பா, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், <laughs> புரியுதா, என்னுடைய எனக்கு பிடித்தமான ஆள் நீ தான் சைத்தான் சொல்லுவான். ஆக ரெண்டு தம்பதியர்களை பிரித்து வைப்பவர்கள் சைத்தான்கள். கோல் மூட்டுபவர்கள், நபிகள் நாயகம் சொன்னார்கள், கோல் மூட்டுபவர்கள் சோனம் போக மாட்டார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், அடுத்தவருடைய பிரச்சனையை பற்றி துருவி துருவி ஆராயாதீர்கள், துப்பறியாதீர்கள். துப்பறிகிற வேலையெல்லாம் விட்டுரு, உன் வேலையை நீ பார்த்துட்டு போ, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, அடுத்த வீட்டெல்லாம் உனக்கு என்ன பிரச்சனை இல்லையா? இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். இன்னும் குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு பெண்ணின் மீது அவதூறு சுமத்தி அதற்கு நான்கு சாட்சியங்களை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அவனுக்கு எண்பது கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும். எண்பது கசையடிகள். ஆக அவதூறுங்கிறது லேசான விஷயம் இல்லை, ஒரு குடும்பத்தையே அழித்து விடக்கூடிய விஷயம் அது இல்லையா? ஒரு தம்பதியரை பிரித்து விடக்கூடிய விஷயம் இது. சும்மா காத்துல போ, அங்க பார்த்தம்பா, இங்க பார்த்தம்பா, உன் பொண்டாட்டியை நான் அன்னைக்கு தேட்டர்ல பார்த்தம்பா, அங்க பார்த்தம்பா, இங்க பார்த்தேன், சும்மா கூசாம கடிதம் எழுதுறது, நண்பனுக்கு சொல்றது, இவையெல்லாம் பொறுப்பாக நாம் நடந்து கொண்டு காரியங்களை செய்ய வேண்டும். ஆக இந்த சைத்தான்களுக்கு, இந்த குடும்பத்தை பிரித்து வைக்கிறார்களே அந்த சைத்தான்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக இந்த மூணு பேரும் ஒழுங்காக நடந்து கொண்டால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கிறது.